அன்பு உள்ளம் கொண்டவரே ஏசையா, உங்கள் அருமை பெருமை கண்டு கொண்டேனே நானையா. அன்பு உள்ளம் கொண்டவரே ஏசையா, உங்கள் அருமை பெருமை கண்டு கொண்டேனே நானையா. ஏசையா, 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 ஏசையா. அன்பு உள்ளம் கொண்டவரே ஏசையா, உங்கள் அருமை பெருமை கண்டு கொண்டேனே நானையா. நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும், நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும், நம்மேசு கைவிட மாட்டார், என்னேசு கைவிட மாட்டார். நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும், நம்மேசு கைவிட மாட்டார், என்னேசு கைவிட மாட்டார். உங்களையே துதிக்கிறேன், உங்கள் வழி வாழ்கிறேன், உங்களையே துதிக்கிறேன், உங்கள் வழி வாழ்கிறேன். அன்பு உள்ளம் கொண்ட எங்கள் ஏசையா, அன்பு உள்ளம் கொண்ட எங்கள் ஏசையா, அன்பு உள்ளம் கொண்டவரே ஏசையா, உங்கள் அருமை பெருமை கண்டு கொண்டேனே நானையா. அன்பு உள்ளம் கொண்டவரே ஏசையா, உங்கள் அருமை பெருமை கண்டு கொண்டேனே நானையா.